வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் 1 ஏக்கர் 20 சென்ட் வந்து லேண்டு சேல்ஸுக்கு வந்துருக்குது. அதை தான் பார்க்க போகிறேங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி உள்ளைங்க. அந்த 50 அடி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தடங்க. அந்த தடத்தோட அகலமே 50 அடி தானுங்க. தார் ரோட்டில் லெஃப்டில் திரும்பினது காடு வந்துடுதுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த 1 ஏக்கர் 20 சென்ட் செம்மண் பூமி சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அழகான பூமிங்க, சூப்பரான ஒர்த்தான பூமி. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு சூப்பரான பூமி. இது வந்து தார் ரோடு இந்த பேஸில் இருக்குதுங்க. தார் ரோடு 1100%. 50 அடி தடங்க பஞ்சாயத்து தடத்து மேலே இருக்குது. காடு பாருங்கள் எப்படி தான் இருக்குது. ஸ்கொயராக செவ்வக வடிவில் பூமி இருக்குதுங்க. பூமி வந்து செவ்வக வடிவில் பூமி இருக்குதுங்க. இந்த பூமி 1 ஏக்கர் 20 சென்ட்டு மொத்த பரப்பளவு. நம்ம கார் போகிறது வந்து பஞ்சாயத்து ரோடுங்க, 50 அடி ரோடு இது. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸுங்க. இந்த பூமியை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பூமி பிடிக்கும். திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பூமி தார் ரோடு பேஸில் 100% எங்கேயுமே கிடையாதுங்க. 27 ரூபாய்ங்கிறது நெகோசியபிள் ப்ரைஸுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு 14 கிலோமீட்டரில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டோட டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றோம், கால் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. ஒர்த்தான மணியை ஒர்த்தான லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் பல மடங்கு விலை ஏறக்கூடிய இடங்க. இது நீங்கள் பிரிச்சும் கூட விற்கலாங்க. 40 சென்ட்டு 3 ப்ராப்பர்ட்டி பிரிச்சும் கூட சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.